மருதமல சத்தியமா ஆறுபடையே சண்முகா, ஆறுபடையே சண்முகா, நெஞ்சுக்குள்ள வந்து சண்முகா, தங்கரதம் ஏறி வந்து கொஞ்சம் எட்டி பாரையா சண்முகா, தொட்டு செல்லையா சண்முகா. ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த நேரமும் சத்தியமா. வைஷுமா, வைஷுமா, வைஷு என்ன பண்றீங்க? பட்டு பூவா சாப்பிட்றாங்க. பட்டு என்ன சாப்பிட்றாங்க? பூவா. ஆமா, பட்டு பூவா சாப்பிட்றாங்க. என்ன பூவா சாப்பிட்றாங்க? காய் பூவா, காய் பூவா சாப்பிட்றாங்க வைஷுமா. Live start. ஆமா, ஃபோன் ஃபோன் ஃபோன். ஃபோன் என்னவோ ஆகிடுச்சு. ஓகே, Kanagaraj hi hi Kanagaraj, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. இருமா, ஃபோன் எதுவும் பண்ணக்கூடாது, ஓகேவா? இரு இரு. ஹாய் நாகராஜன், வாங்க. எப்படி இருக்கீங்க? Narayanan aunty, yes aunty, tell me. லைவுக்கு 11 பேர் வந்திருக்கீங்க. Feel free to mind. How are you? நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். வைஷுமா பூவா சாப்பிட்டுட்டு இருக்கா. தீனா, ஹாய் தீனா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. அக்கா, முகம் தெரியலை. முகம் தெரியாது. என்ன ஆச்சு? ஃபேஸ் ஏதோ ஆயிடுச்சு. என்ன சவுண்ட் அது? என்ன சவுண்ட் அது? புரியல. புரியலையா? புரியலையா? என்ன புரியல? பாப்பா என்ன பண்றா? பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. வைஷுமா சாப்பிட்டுட்டு இருக்கா. வைஷுமா காரமா இருந்தா அப்படிதான் சவுண்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடுவா. பூவா பூவா சாப்பிட்ற Vaishu. You from Bangalore? என்ன சமையல்? எங்கள் வீட்டில் புளியோதரை, பொட்டேட்டோ ஃப்ரை, சாம்பார். புளியோதரை. பட்டு போதும்னா சொல்லணும், ஓகேவா? போதும் அப்படின்னா வாங்கக்கூடாது வாயில. ம் ம் அக்கா லைவ் பார்த்தவுடன் வந்துட்டேன், லைக் போட்டேன், ஹார்ட் கொடுத்துட்டேன். தேங்க்ஸ்மா கௌதமி, thank you so much. பாரு சித்தி பாரு வந்திருக்காங்க பாரு லைவுக்கு. கௌதமி சித்தி வந்திருக்காங்க. ம். அண்ணா தம்பி எல்லாம் எங்க போயிட்டான்? ஸ்கூல் போயிட்டானா கேளு. அகில் முகில் எல்லாம் ஸ்கூல் போயிட்டானா? சித்தி ஸ்கூல் போயிட்டானா? வந்தா சொல்லுங்க, அக்கா Vaishu அக்கா கேட்டேன் அப்படின்னு சொல்லு. போதுமா? போதும்னா வாங்கக்கூடாது, ஓகேவா பட்டு? போதும்னா வாங்கக்கூடாது. ம், வாந்தி வந்துடும். போதுமா? சாப்பிடலாமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். ஹேமலதா ஹாய் ஹேமலதா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. அகில் பெரிய பொண்ணு, முகில் சின்ன பொண்ணு, பரணிக்குட்டி பையன் அக்கா. அகில் முகில் பையன் பேர் மாதிரி இருக்கே. பரணிக்குட்டி பையன் அக்கா, அப்படியா? சூப்பர் சூப்பர். மூணு குழந்தைங்களாமா? ஓகே. ம். என்னத்தவன் செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க ஆகி புட்டோம். என்னத்தவன் செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க.
ஓணுமா? கீழே போறியா? போதுமா? சரி, தண்ணி குடிச்சிட்டு போ, தண்ணி. ஓணுமா? சவுண்டு தான். Sound, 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 sound. Good girl வைஷுமா, good girl. ஓணுமா? ஓணுட தங்கம். ஆ? எதுக்கு இப்போ சவுண்டு? எதுக்கு இப்போ சவுண்டு? டே டே, அப்படி பண்ணக்கூடாது. சிஸ்டர், என்ன ஃபீல் பண்ண வேண்டாம், நான் இருக்கேன். Thank you so much. அக்கா, நாளைக்கு என்னோட பெரிய அக்காவுக்கு பிறந்த நாள், நீங்கள் வாழ்த்து சொல்லணும். அவங்க பேர் செல்வராவ் ரேவதி. கண்டிப்பாக சொல்லிடலாம். நான் பேர் மறந்துட்டாலும் மறந்துடுவேன். கொஞ்சம் நம்ம வீடியோஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கௌதமிமா, நம்ம வீடியோஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓனுடா தங்கம். ஃபோன் வேணுமா? ஃபோன் வேணுமா? ஓகே, லைவ் போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது. நான் வந்து லைவ் கட் பண்ணிக்கிறேன். இங்கே மழை பெய்யுதா? மழை தான் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, அதுதான் பிரச்சனை. இன்றைக்கி தான் கொஞ்சம், அதுவும் கொஞ்சம் வானம் வந்து வெட்ட வாங்கியிருக்கு. ஓகே, நான் வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். பாப்பா வந்து பாட்டு வச்சாதான் சைலண்டாக இருப்பாள். சாரி, கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் போடலான்னு தான் ஆன் பண்ணேன். ஓகே, முடியல. Be positive friends. அக்கா சாப்பாடு கொடுங்க அக்கா, காமிச்சிட்டே இருக்கீங்களே, வரலாமா? வாங்க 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 கௌதமிமா, கண்டிப்பாக சாப்பிடலாம். ஓணுமா?
ஓகே, அம்மா வந்து பாட்டு பாடுறேன். வைஷுமாக்கு வந்து அம்மா பாட்டு பாடுறேன், ஓகேவா? Roly poly roly poly, up up up, roly poly roly poly, down down down, roly poly roly poly, out out out, roly poly roly poly, in in in, roly poly roly poly, back back back, roly poly roly poly, front front front, roly poly roly poly, slowly quickly. வாங்க அண்ணா, அசோக்குமார் அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? ஓகே அக்கா, நீங்கள் பாப்பா பாருங்கள். ஓகே கௌதமிமா, கமெண்ட்ஸில் வந்து போடுங்க, கண்டிப்பாக நாளைக்கு விஷ் பண்ணிடுறேன். பாய் கௌதமி, பாய் அண்ணா. Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு லைவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.